ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. சத்குரு அகத்திய மகரிஷிகள் வழங்கிய தை திங்கள் அருளுரை. ஈசனின் அடிதொழுதே அகத்தீசன் உரைக்கின்றேன். அன்பு நிறை மானுடர்களே, காலத்தின் மாற்றம் என்பது இயக்கத்தினை சார்ந்தது. ஆண்டுகள் தோறும் சூரியனும் மற்ற பிற கோள்களும் இயக்கத்தின் சுழற்சியினை ஏற்கின்றன. அதன் மூலம் மாறுபட்ட ஆற்றல்களும் வெளிப்படுகின்றன. மனிதர்கள் ஆற்றுகின்ற ஒவ்வொரு செயல்களின் மூலமும் விளைவுகள் எனும் பலன்கள் உருவாகின்றது. மனித இயக்கத்திற்கு உடல் எனும் கருவியே பேருதவி புரிகின்றது. எனினும் வளர்ச்சியின் மூலம் உடலானது இயங்கி பின் தேய்கின்றது. சந்திரனின் இயக்கமும் வளர்ந்து தேய்வது போன்று அமைந்துள்ளது. எனினும் சூரியனின் இயக்கமோ என்றும் ஒளி வீசுவதாகவே அமைந்திருக்கும். ஆன்மா எனும் சக்தியும் சூரிய ஒளிக்கு நிகரானது. புவியினில் வாழ்கின்ற மானுடர்கள் யாவருமே சூரிய ஒளியினை அடிப்படையாக புறத்தினில் ஏற்பது போன்று அகத்தினில் ஆன்ம ஒளிதனையே ஏற்கின்றனர். சூரியனின் மைய ஆற்றல்களே ஒவ்வொரு ஆன்மாவிற்கும் பூரண சக்தியினை வழங்குகின்றது. சூரிய சந்திர இயக்கங்கள் மற்றும் கோள்களின் இயக்கங்களைக் கொண்டே புவியினில் வாழ்கின்ற ஜீவராசிகள் அனைத்துமே இயங்கிட இயலும் எனும் காரணத்தினால் வகுக்கப்பட்ட கால நிலை மாற்றங்களே ஆண்டுகளாகவும் மாதங்களாகவும் மலர்கின்றன. பூமியினை ஆதாரமாக கொண்டு வாழ்ந்தாலும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் அடிப்படை ஆதாரம் என்பது சூரியனே. பூமியினை கடந்து விடுதலை பெற்று விண்ணேறுகின்ற ஆன்மாக்களுக்கு சூரியனே வசிக்கும் இல்லமாகவும் அடிப்படை ஆதார ஆற்றல்களை வழங்குவதோ அண்ட சராசரங்களாகவுமே அமைந்திருக்கும்.
தான் எங்கு வாழ்கின்றோம் என்பதனை உணர்ந்து எங்கிருந்து ஆற்றல்களை பெறுகின்றோம் எனும் தன்மையினையும் உணர்ந்து வாழ்கையில் ஆன்மாவின் பயணம் துரிதம் அடையும். சூரியனின் ஆற்றல்களை எரிபொருளாக ஏற்று வாழ்கின்ற புவிவாழ் மானுட ஆன்மாக்கள் இயக்கத்தின் ஆதாரமான சூரியனை தொழுது போற்றுகின்ற ஓர் உன்னத திருநாளாக முன்னோர்களால் உருவாக்கப்பட்ட தை திங்கள் திருநாள் என்பது சக்தி வாய்ந்த ஓர் நிலை ஆகும். சூரியனிலிருந்து மாறுபட்ட எரிபொருளானது வெளிப்படுவதனை உணர்ந்து ஏற்று அதனை துதித்து போற்றிட விரைந்து அதீத ஆற்றல்களை பெற்று சூரியனால் தீர்க்கமாய் ஈர்ப்புற்று விண்முகடு கடந்து வாழ்ந்திட இயலும் எனும் சத்தியம் உணர்ந்திடுங்கள். புவியின் சுழற்சி தீவிரமடைந்துள்ள இக்கலியுக எல்லையில் சூரியனின் ஆற்றல்களை ஏற்பதுவுமே குன்றி உள்ளது. அமைதியாய் அடக்கமாய் ஓர் செயலினை ஆற்றுவதினாலும் துரிதமாய் விரைந்து ஓர் செயலினை ஆற்றுவதினாலும் மாறுபட்ட பலன்களே சித்திக்கும். புவியின் வீரியமான சுழற்சி என்பது சூரிய ஒளிக்கற்றைகளை நிதானமாக ஏற்க தவறுகின்றது. அதன் பொருட்டே மனிதர்களின் அறிவும் நிதானம் அற்று இயங்குகின்றது. ஓர் மாபெரும் சமுத்திரம் தனில் பாய்ந்து கொண்டே இருக்கும் கப்பல் எனும் வாகனமானது நங்கூரம் இடப்பட்டு நிலைநிறுத்தினால் அன்றி ஓய்வினை ஏற்காது. அவ்வகையில் பிறவிச் சுழற்சியில் சிக்குண்டு பிறந்து பிறந்து மடியும் ஆன்மாக்கள் சூரிய மையத்தினை பற்றி நங்கூரம் இடப்பட்ட கப்பல் போன்று நிலைநிறுத்தப்படல் வேண்டும். ஓய்வின்றி சுழன்று வரும் ஆன்மாக்களை சூரியனை தொழுது அதன் மூல மைய ஆற்றல்களோடு பிணைத்து தீர்க்கமாய் நங்கூரமிட்டு நிலைநிறுத்திவிடல் வேண்டும். புவியின் வீரியமான சுழற்சியின் மூலம் மானுட ஆன்மாக்களுமே பாதிப்படைகின்றன.
ஓயாத பிறவி சுழற்சியின் மூலம் வீரியம் குன்றுகின்றன. எனில் சூரியனின் மையமாகிய பரமாத்மாவினை பற்றிவிட தெய்வங்களின் துணையினை நங்கூரமாக ஏற்று இயக்கத்தினை குன்றச் செய்து இப்புவியிலிருந்து விடுபட்டு விண்ணேறிவிடல் வேண்டும். அன்றி பழுதடைந்த கப்பல் நீரில் மூழ்கிவிடுவதனைப் போன்று ஆன்மாக்கள் புவியினில் அழிவுற நேரிடும். அன்பு நிறை மானுடர்களே, அறியாமையை விடுத்து வெளிவாருங்கள். யுகமாற்ற நிகழ்வுகள் தீவிரம் அடைந்து வருவதனை உணருங்கள். புவியின் புனரமைப்பும் தீவிரம் அடைந்துள்ளது. தெய்வங்கள் யாவருமே இப்புவியில் குடிகொண்டு ஆன்மாக்களை மீட்டுவிட உதவிகள் புரிகின்றனர். நங்கூரம் எனப்படும் கூர்மையான ஆயுதமாக தங்களது ஒளி இழைகளை ஈந்து அருளுகின்ற உயர் ஆற்றல்களை பற்றி நின்று பூரணமாய் சூரிய மையத்தினை அடைந்துவிட பிரார்த்தனை புரிந்திடுங்கள். தீய சக்திகள் அதிகரித்து பிரளய கால அழிவுகளும் தீவிரம் அடையும் முன்னர் விடுதலை பெறவே முயன்றிடுங்கள். சூரிய தேவனை வழிபடும் இவ்வுயரிய நன்னாளில் தீர்க்கமாய் சூரிய மையத்தோடு உங்களது ஆன்மாவினை பிணைத்து இணைத்து நிலை நிறுத்திடுங்கள். பரமாத்மாவே பூரண அருளாசியினை ஈர்ப்பு சக்தியாய் நல்கி ஈர்த்திடுவார். ஓர் உயரிய உபாயம் ஒன்றினையும் எடுத்துரைப்போம். அனுதினமும் விழிகளால் காண்கின்ற அனைத்து மானுட ரூபங்களையும் மனதினால் நினைத்து 3 முறை ஆத்ம காயத்ரி மந்திரம் உரைத்து மானசீகமாய் எமது ஒளிப்பாலத்தினில் இணைத்து பிணைத்திடுங்கள். புறத்தினில் பயணிக்கும் தருணங்களில் காண்கின்ற ஒவ்வொருவரையும் மனதினில் இருத்தி 3 முறை விரைந்து ஆத்ம காயத்ரி மந்திரம் உரைத்து அம்மானுடர் எமது ஒளிப்பாலத்தினில் தீர்க்கமாய் இணையட்டும் என்றே பிரார்த்தனை புரிந்திடுங்கள். எம்மோடு இணைந்திட்ட ஆன்மாக்கள் எளிதாய் இப்பணிதனை ஏற்றிடலாம். விழிகளால் காண்பவர்களை நங்கூரமாய் நிலை நின்றுள்ள எமது ஒளிப்பாலத்தோடு இணைத்து பிணைத்திடுங்கள். நிழற் படமாய் அலைபேசி எனும் கருவிகளின் மூலமும் காண்கின்ற அனைத்து மானுட ஆன்மாக்களையும் தனித்து எண்ணங்களில் நிலை நிறுத்தி 3 முறை ஆழமாய் கவனச் சிதறல்கள் இன்றி மனதினை ஒன்று குவித்து ஆத்ம காயத்ரி மந்திரம் உரைத்து எண்ணங்களின் ஆற்றல்களைக் கொண்டு மனம் எனும் கருவியின் துணையினை ஏற்று ஒவ்வொரு மானுட ஆன்மாக்களின் ஒளிப்பாலத்தினையும் எமது ஒளிப்பாலத்தோடு தீர்க்கமாய் இணைத்து பிணைத்திடுங்கள். எமது ஒளிப்பாலத்தினில் கலப்புற்றுள்ள அன்பு சீடர்கள் இதனை உணர்ந்து ஏற்க கடவது. சூரிய தேவனை பணிந்து போற்றுகின்ற இத்திருநாளில் அனைவரும் சங்கல்பம் மேற்கொண்டு மானுட ஆன்மாக்களை ஈர்த்து பிணைத்து சூரியனோடு பூரண கலப்புறச் செய்திடவே உதவிடுங்கள். காலம் குன்றி உள்ளது, கலி முற்றி உள்ளது, பிரளயகால நிகழ்வுகள் உதிக்கத் துவங்கியுள்ளது எனும் சத்தியம் உணர்ந்து உயரிய எளிய உபாயத்தினை ஏற்று ஒரு மண்டல காலத்திற்கு வீரியமாய் இயங்கிடவே யாம் கோருகின்றோம். உயிர்கள் யாவும் இன்புற்று வாழ வேண்டும் எனில் முக்தி மார்க்கத்தினையே நாடிடல் வேண்டும். எமது ஒளிப்பாலத்தினில் பிணைக்கப்பட்ட பின்னர் அனைவரது வாழ்வும் நலமும் வளமும் மிக்கதாய் உருமாறுவதனை உணர்ந்திருப்பர். சத்தியம் உணர்ந்து செயலாற்றுங்கள். சூரியனையும் இயற்கையினையும் இறைவனையும் துதித்து யுகமாற்ற பணிகளை ஏற்று மகோன்னத நிலைதனை எய்திடுங்கள். அன்பு நிறைந்த பூரண நல்லாசிகள்.
அன்பாலயம் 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 அன்பாலயம்.